தமிழகத்தில் udhayanidhi stalin அடுத்தடுத்து அடிக்கும் பால்கள் எல்லாம் மோடிக்கும் எடப்பாடிக்கும் எதிராக சிக்சர்களாக சென்று கொண்டிருக்கிறது. தமிழக தேர்தல் களம் ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி என்று இருக்கும் என்று பார்த்தால் Udhayanidhi Stalin versus Edappadi and Modi என்று களம் மாறி இருக்கிறது. உதயநிதியின் பேச்சு கலைஞரின் பேச்சு போன்று பட்டி தொட்டி எங்கும் ரசிக்கும் வகையில் இருக்கிறது. அப்பேற்பட்ட உதயநிதியின் தேர்தல் வியூகங்களால் திமுக மாபெரும் வெற்றி அடையப் போகிறது. இந்த வெற்றிக்கு பரிசாக அவரை துணை முதலமைச்சராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று திமுக தலைவரும் திமுகவினரும் முடிவெடுத்து விட்டனர். ஆனால் மோடியோ வட இந்தியாவில் தங்களுக்கு பலத்த தோல்வி காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து உளவுத்துறையின் அறிக்கையால் வீட்டில் முடங்கி இருக்கிறார் மோடியும் அமித்ஷாவும். அவர்கள் வியூகங்களை மாற்றி தமிழகத்தில் தீவிரமான ரெய்டுகளும் தேர்தல் முடிந்தவுடன் சனாதானம் குறித்து பேசிய உதயநிதியை கைது செய்து சிறையில் அடைத்து அதன் மூலம் ராமரையும் சனாதானத்தையும் எதிர்த்து பேசிய உதயநிதியை சிறையில் அடைத்து விட்டோம் என்று இந்தியா கூட்டணிக்கு எதிராக மோடி கடைசி ஆயுதத்தை கையில் எடுக்க இருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினால் துணை முதலமைச்சராக்கப்பட போகிறாரா அல்லது மோடியால் சிறைவாசத்திற்கு செல்ல போகிறாரா என்பது குறித்து இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் விறுவிறுப்பாகவும் அரசியல் கட்சிகள் எல்லாம் பிரச்சாரங்கள் அனல் பறக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர்கள் அனைவரும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு பகுதியில் சுட்டெரிக்கும் வெயிலில் வார்த்தை கலைகளால் சுட்டெரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் நேற்று ஒருவர் பேச வேண்டியதற்கு இன்று ஒருவர் பதில் அளித்து வருகிறார் தமிழக தலைவர்கள். ஆனால் மத்திய அரசோ தமிழகத்தில் என்ன அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணுவது என்று திடீர் திடீர் என்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல்வேறு ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறது. அதில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்து முடிந்த கஞ்சத்தீவு பிரச்சனையை இப்பொழுது மீண்டும் கட்டியெழுப்பியிருக்கிறார்கள். இதில் டெல்லி அரசாங்கம் என்ன செய்து கிழித்தது என்று தமிழக மக்கள் கேள்விக்கணைகள் தொடுக்க ஆரம்பித்தவுடன் அதை ஆற போட்டு விட்டனர் டெல்லி அரசாங்கம். டெல்லியிலிருந்து எந்த பால் த்ரோ பண்ணாலும் அது ரிட்டர்ன் பாலாகவே திருப்பி அடிக்கப்படுகிறது தமிழகத்தில். மோடி எதிர்ப்பு அலை என்பது தமிழகத்தில் இன்னும் சுடர்விட்டு தான் எரிந்து கொண்டிருக்கிறது என்று திமுகவினரும் அதிமுகவினரும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டெல்லி பாஜகவோ தமிழகத்தில் ஒட்டுமொத்த தேர்தல் அஜெண்டாவே மாற்றி காட்டுகிறோம் என்று ஒற்றை புள்ளியில் பல்வேறு பின்னணி தகவல்களை வைத்துக்கொண்டு அவர்கள் அஜெண்டா வைத்துக்கொண்டு தேர்தல் பணி ஆற்றுகிறார்கள்.
அதில் குறிப்பாக திமுகவையும் திமுக தலைவர்களையும் ஏதோ குஜராத்தில் இல்லாத போதைப் பொருட்கள் தமிழகத்தில் இருப்பதாகவும் சாதிக் பாஷா என்ற ஒரு நபர் அரசு செய்யப்பட்டவுடன் அது திமுகவின் குடும்பம்தான் செய்கிறது, அயலக அணி என்று ஒன்று வைத்திருப்பதே போதைப் பொருள் தடுப்புக்காகத்தான் என்று கூறுபவர்கள் எல்லாம் பாஜகவில் ஒட்டுமொத்த ரவுடிகளையும் இணைத்து வைத்திருக்கக்கூடிய தமிழக பாஜக தலைவர் இதை கூறுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்தில் அகில இந்திய அளவில் முதல் கட்ட தேர்தல் என்பது தமிழகத்தில் தான் நடக்கிறது. அவ்வளோ அமைதியான சூழ்நிலையும் ஆரோக்கியமான சூழ்நிலையும் தமிழகத்தில் இருப்பது தான் திராவிட கட்சிகளின் சாதனை. ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாம் பிரித்து பிரித்து தேர்தல் நடத்த வேண்டிய சூழ்நிலையில்தான் அங்கு கள நிலவரங்கள் இருக்கிறது, அவர்களது ஆட்சி லட்சணம் இருக்கிறது என்று அனைத்து ஊடகவியலாளர்களும் பேசி தீர்த்து விட்டனர். அதை பற்றி சட்டை செய்து கொள்ளும் நிலையில் பாஜகவினர் இல்லை. ஏனென்றால் தேர்தல் கமிஷன் இடி சிபிஐயை வளைத்து தன் கையில் வைத்துக்கொண்டு கூட்டணி போட்டுக்கொண்டு தேர்தல் களத்தை சந்திக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி கூறுவது போல்தான் அவர்களது அசாத்திய தைரியம் இருக்கிறது. அதைவிட மேலாக தமிழகத்தில் தொடர் ரெய்டுகளும் அதில் இன்கம் டாக்ஸ் மற்றும் தேர்தல் படை இரண்டும் இணைந்து வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை ஆய்வு செய்து எடுத்து செல்வது என்பது இதுதான் முதல் முறை. அது நேற்று தொடங்கிவிட்டது. இன்னும் வரும் காலங்களில் இன்னும் பதினைந்து நாட்களில் இது கோர தாண்டவம் ஆடும் என்றதுதான் திரைமறைவில் வரும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இதன் மூலம் திமுக தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிக்கும் என்ற சூழ்நிலையை மாற்றி கட்டமைத்து உறுதியாக திமுக ஜெயிக்கிறது என்ற தொகுதிகள் பத்து தொகுதிகளை பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறது என்று கடந்த தேர்தலில் வேலூரை தள்ளி வைத்தது போல் தேர்தலை ஒத்திவைக்க மத்திய அரசு தயாராக இருக்கிறது. இதெல்லாம் இந்த பதினைந்து நாட்கள் காலை முதல் இரவு வரை பிரேக்கிங் நியூஸாகவே இருக்க போகிறது தேர்தல் களம். ஏனென்றால் மோடியின் வியூகங்கள் எதுவும் தமிழகத்தில் எடுபடவில்லை. ஆதலால் அவர்கள் அடுத்ததாக கை வைக்கப் போவது udhayanidhi stalin. உதயநிதி ஸ்டாலினை இந்த தேர்தலில் பல்வேறு வியூகங்களை அமைத்து தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரமாக செய்ததன் மூலமாக தேர்தல் முடிந்தவுடன் அவரை துணை முதலமைச்சராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த திமுகவும் நினைக்கிறது. ஏன் முதல்வர் ஸ்டாலினும் அதற்கு ஒப்புதல் கொடுத்துள்ளார். ஏனென்றால் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்த பின் அவரது செயல்பாடுகளும் தேர்தல் வியூக வகுப்புகளில் அவர் முன்னிலைப்படுத்துவதும் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அவர் செல்லும் இடங்கள் எல்லாம் லட்சோப லட்ச மக்கள் திரள்வதுமே அவருக்கு துணை முதல்வராகுவதற்கான வாய்ப்புகள் திமுகவில் கூடி வந்திருக்கிறது. ஆனால் மோடியோ வட இந்தியாவில் மோடிக்கு எதிரான அலை துவங்கிவிட்டது.
மோடி சொல்லுவது போன்று முன்னூறு தொகுதிகள் நானூறு தொகுதிகள் ஜெயிக்கலாம் என்ற கணக்கு மணப்பால் குடிப்பது போன்றதான் என்று உளவுத்துறை கணக்கு அவருக்கு கிடைத்ததின் வாயிலாகத்தான் ஆறு நாட்களாக பிரச்சாரத்தை கேன்சல் செய்துவிட்டு மோடியும் அமித்ஷாவும் டெல்லியிலேயே குழுமியிருக்கிறார்கள். இப்பொழுது ஏதோனும் வித்தைகள் செய்து நாம் மீண்டும் வரவில்லை என்றால் பாஜக என்ற ஒரு கட்சியும் இருக்காது, அதில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சிறையில் தான் இருக்க வேண்டும். அவ்வளவு விஷயங்களை அரசாங்கத்திற்குள் இருந்து கொண்டு செய்திருக்கிறோம். இதை மற்றொருவர் வந்து பார்த்தால் அவ்வளவுதான், ஆணித்தரமாக நாம் எல்லாம் காலம் காலமாக சிறையில் தான் இருக்க முடியும். காங்கிரஸ் கட்சி இப்பொழுது என்னெல்லாம் செய்கிறோமோ அதை விட மேலாக சட்டப்பூர்வமாக பாஜக என்ற ஒரு கட்சியை முடக்க முடியும் அளவிற்கு நாம் செய்துள்ளோம் என்றெல்லாம் பாஜகவினர் பேசியிருப்பதாக தகவல்கள். ஆனால் வட இந்தியாவில் மோடி மீண்டும் ஜெயித்தே ஆக வேண்டும் என்பதற்கு ராமர் கோயில் மட்டும் போதாது என்பதை முடிவு செய்து விட்டார்கள். இந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்கு ஒரே ஆயுதம் அவர்களுக்கு udhayanidhi stalin தான் என்று அவர்கள் அஜெண்டாவில் பொறிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழக தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடியும். அதற்கு அடுத்த அடுத்த நாட்களில் சனாதனம் குறித்த ஒரு தீர்ப்போ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும், சனாதனத்தை எதிர்த்தவரை சிறையில் அடைத்து விட்டோம் என்று வட இந்தியா முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு ஒட்டுமொத்தமாக இந்துக்களின் வாக்குகளை அள்ளி குமிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகள் அனைத்தும் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல் மம்தா பானர்ஜி வரை யாருமே இந்த விஷயத்திற்கு துணை போக மாட்டார்கள். ஏனென்றால் udhayanidhi stalin சனாதனம் குறித்து பேசியதை காங்கிரஸ் கட்சி முதல் கொண்டு இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியாப்பட்ட நிலையில் சனாதனம் குறித்து பேசிய உதயநிதி ஸ்டாலினை சிறையில் அடைக்க வேண்டும். அதன் பின்பு போதைப் பொருள் வழக்கில் அவரை சிக்க வைக்க வேண்டும். வழக்கை தொடுக்கலாம். ஏனென்றால் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் தள்ளிவிட்டோம், செந்தில் பாலாஜியை ஓராண்டுக்கு மேலாக சிறையில் வைத்து விட்டோம், மணிஷ் சிசோடியா போன்ற தலைவர்களை எல்லாம் எதிர்ப்பவர்களை எல்லாம் அமலாக்கத்துறையின் மூலமாக சிறையில் வைத்துவிட்டு குற்றப்பத்திரிகையே தாக்கல் செய்ய முடியாத கையாலாகாத நிலையில்தான் அமலாக்கத்துறை இருக்கிறது. நீதிமன்றமும் இவர்களுக்கு துணை போக போகிறதா என்ற கேள்விக்குறிகள் இந்திய மக்களிடம் எடுபட்ட வண்ணம் இருக்கிறது. இல்லை என்றால் மணிஷ் சிசோடியாவும் செந்தில் பாலாஜிக்கும் ஜாமீன் கொடுத்திருக்க வேண்டும் நீதிமன்றங்கள். அமலாக்கத்துறை கூறும் அனைத்து பதில்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் எலெக்ஷன் கமிஷன் பாஜக கூட்டணி கட்சியினருக்கு குக்கர் சின்னத்தையும் சைக்கிள் சின்னத்தையும் உடனடியாக தருகிறார்கள். நான்கு எம்எல்ஏ இரண்டு எம்பி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்திற்கு நீதிமன்றம் சென்றுதான் வாங்க முடிகிறது. வைகோவுக்கு பம்பரம் கிடைக்கவில்லை. இவ்வளவுதான் தேர்தல் கமிஷனின் நேர்மை என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல அகில இந்திய அளவில் தெரிந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அகில இந்திய அளவில் பாஜக அரசு செய்யும் மோடி மஸ்தான் வேலைகள் அனைத்தும் இந்த பத்திரப்பதிவு மூலமாக ஸ்டேட் பேங்கை வைத்து இவர்கள் விளையாடிய விளையாட்டுகள், அதானி அம்பானி மூலம் இவர்கள் அடித்த கொள்ளைகள் அனைத்தும் பாமர மக்களிடமும் வட இந்தியாவிலும் சென்று விட்டது. இதை ராமரை வைத்து மாற்றிவிடலாம் என்றார்கள். ராமரும் இவருக்கு கை கொடுக்கவில்லை. ஏனென்றால் ராமர் இடம் வாங்கிய இடத்திலும் கொள்ளையடித்திருக்கிறது இந்த பாஜக கூட்டணிகள். ஆதலால் எதை எடுத்தாலும் தங்கள் மீது பழிசொல் வந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நாம் என்ன சாதனை செய்தோம் என்று தேர்தல் களத்தில் கூறவே முடியவில்லை. மீண்டும் எதிர்க்கட்சிகளை தாக்கியே பேசுவதை படித்த மக்கள் விரும்பவில்லை. பாமர மக்களும் தங்கள் மீது கோபக்கணைகளை வீசிய வண்ணம் இருக்கிறார்கள். பதவியில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் சீட்டு கொடுக்கப்பட்ட வேட்பாளர்களும் பாஜக கட்சியிலிருந்து மாற்று கட்சிக்கு செல்வது என்பது விசித்திரமான நிகழ்ச்சிகள் இந்திய அளவில் பாஜகவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதைவிட மேலாக கச்சத்தீவு பிரச்சனையை தமிழகத்தில் எழுப்பியவுடன் அகில இந்தியாவே குரல் கொடுக்கிறது. சீனாவிடம் இந்தியாவை தாரை வார்த்து விட்ட மோடி தம்மாந்துண்டு கச்சத்தீவை அன்று கொடுத்ததை பெருசாக பேச என்ன யோகிதை இருக்கிறது என்று அனைவரும் கூடிய குரல் இந்தியா முழுவதும் ஒழித்து கச்சத்தீவினால் மோடிக்கு இயலாமையை வெளிக்கொண்டு வந்ததுதான் மிச்சம். அதைவிட மேலாக ஐநா மற்றும் மற்ற உலக நாடுகள் அனைத்தும் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மீது திணிக்கப்பட்ட இந்த வரி சுமை, முடக்கப்பட்ட வங்கி கணக்கு, இதெல்லாம் வைத்து மோடி ஒரு ஜனநாயக விரோதி என்பதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படியே விட்டால் இவர்களை அடக்க முடியாது. இந்தியா போன்ற ஜனநாயக நாடு இந்த கேள்விக்குறியான நிலையில் இருக்கக்கூடாது என்று உலக நாடுகளும் மோடிக்கு எதிராக வந்துவிட்டது. இதை எப்படியாவது மோடி மஸ்தான் வேலை செய்துவிட வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலினை சிறையில் தள்ளி சனாதனத்தை எதிர்த்து பேசியவர் இந்தியாவில் இருக்க முடியாது என்றெல்லாம் பேசி இந்தியா கூட்டணியின் வலிமையை குறைக்க வேண்டும் என்று மோடி நினைக்கிறார். தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும். தமிழக தேர்தல் பிரச்சார கட்டத்தில் எடப்பாடி வெர்சஸ் உதயநிதி என்று மாற்றி கட்டமைத்த உதயநிதியின் பிரச்சார வியூகங்கள் வரவேற்கக்கூடிய அளவில் இருக்கிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் மூன்று தொகுதிகள் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு இடத்தில் தான் பேச முடிய சூழ்நிலையில் அவர் இருக்கிறார். ஆனால் தொகுதி வாரியாக உதயநிதி செல்வது, லட்சக்கணக்கான மக்கள் திரள்வது எல்லாம், அதுவும் இன்று கரூரில் செந்தில் பாலாஜி இல்லாத நேரத்தில் கரூர் சென்றாலுமே கூட செந்தில் பாலாஜியின் தம்பிமார்கள் கூடிய கூட்டம் கரூரில் மீண்டும் ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டு விட்டது. அசைத்து கூட பார்க்க முடியாது செந்தில் பாலாஜியின் கோட்டை. அதை விட மேலாக கொங்கு மண்டலத்தில் பாஜக தாமரை மலர்ந்தே தீர வேண்டும் என்று வேலை செய்கிறது. ஆனால் உதயநிதியோ பின்னணியிலிருந்து அனைத்து அமைச்சர்களும் இயக்கி கொண்டு எக்காரணம் கொண்டும் பாஜக மட்டும் ஜெயித்து விடவே கூடாது என்று திட்டமிட்டு வேலை செய்கிறார் உதயநிதி. ஆதலால் ஸ்டாலினுக்கு பின் உதயநிதி கட்சிக்கு வந்தால் மீண்டும் ஒரு கலைஞர் வந்து விடுவார் என்ற அச்சம் பாஜகவிடம் இருக்கிறது. கலைஞரை விட மோர் டேஞ்சரஸ் ஸ்டாலின் என்றால் ஸ்டாலினை விட டேஞ்சரிலும் டேஞ்சர் உதயநிதி என்பதை அவரது செயல் வடிவம் தெரிந்திருப்பதால் ஆரம்பத்திலேயே உதயநிதி ஸ்டாலின் அரசியல் வளர்ச்சியை தடுக்க சிறையில் அடைக்க மோடி திட்டமிட்டிருக்கிறார். ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்கி வெற்றி காண போகிறாரா அல்லது மோடி உதயநிதியை சிறையில் தள்ளி வெற்றி வாகை சூடப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம்.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என உறுதியேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான வெற்றி கூட்டணியின் அனைத்து வேட்பாளர்களும் மக்கள் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்ற அயராது உழைப்பார்கள். தமிழ்நாட்டின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள் என்ற உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். நம் மாநிலத்தை புறக்கணிப்பவர்களையும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்களையும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.